திருப்போரூர் முருகன் கோவில் தெய்வீக வரலாறு தரிசன அனுபவம். சென்னை அருகே உள்ள புகழ்பெற்ற திருப்போரூர் முருகன் கோவில். இது முருகப்பெருமானின் அருளால் சிறப்புற விளங்கும் ஒரு புனித திருத்தலம். இந்த கோவில் திருப்போரூரில் அமைந்துள்ளது. அதாவது போர் நடந்த ஊர் என்பதே திருப்போரூர் என்ற பெயருக்கு காரணம். இங்கு சிவபெருமானுக்கும் தாரகாசுரனுக்கும் இடையில் நடந்த போரில் முருகப்பெருமான் தாரகாசுரனை வெற்றி கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. அதனால் இத்தலம் முருகனின் வெற்றி திருத்தலம் என போற்றப்படுகிறது. கோவிலின் முதன்மை தெய்வம் முருகப்பெருமான் வேல் வடிவில் அருள் பாலிக்கிறார். இங்குள்ள தெய்வம் கந்தசுவாமி என்றும் சுப்பிரமணிய சுவாமி என்றும் அழைக்கப்படுகிறார். அவருடன் வள்ளி தேவியார், தெய்வானை தேவியாரும் அருள் பாலிக்கிறார்கள். இங்கு உள்ள மூலவர் மிகவும் பழமையானவர். சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவில் என கூறப்படுகிறது. கோவிலின் கட்டுமானம் சோழர் காலத்தைச் சேர்ந்தது. பின்னர் பல அரசர்கள் இதனை புதுப்பித்துள்ளனர். திருப்போரூர் கோவிலின் ஒரு சிறப்பம்சம் என்னவெனில், இங்கு முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானை வழிபட்டார் என்பதுதான். அந்த இடம் பாலராமேஸ்வரர் சன்னதி என அழைக்கப்படுகிறது. இதனால் இத்தலம் முருகனும் சிவனும் ஒரே தலத்தில் வழிபடப்படும் அரிய திருத்தலமாகும். கோவிலின் முன்புறம் பெரிய தீமிதி மண்டபம், அதற்கு அருகே புனிதமான தெப்பக்குளம். இந்த குளம் சரவேச தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் நடைபெறும் திருக்கார்த்திகை தீபம் மற்றும் தைப்பூச திருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்களை இத்தலத்திற்கு ஈர்க்கின்றன.
திருப்போரூர் முருகன் கோவிலில் அபிஷேகம், ஆறுபடை பூஜைகள் மற்றும் கந்த சஷ்டி விழா மிகுந்த சிறப்புடன் நடைபெறும். மாலை நேரத்தில் வேல் அலங்காரத்துடன் தரிசிக்கும் முருகன் காட்சி மெய் சிலிர்க்கும் அனுபவமாகும். இங்குள்ள மலைப்பகுதி காட்சிகள், கோவிலின் பழமையான தூண்கள் மற்றும் அலங்கரிக்கப்பட்ட தெய்வ சிலைகள் அனைத்தும் ஒரு ஆன்மீக அமைதியை அளிக்கின்றன. பக்தர்கள் பெருமாள் கோவில் சுற்றிலும் நடைபயணம் செய்து வேல் முன் பிரார்த்தனை செய்து முருகனின் அருளை பெற்றுச் செல்கின்றனர். சென்னை மற்றும் காஞ்சிபுரம் இடையே அமைந்துள்ள இந்த திருப்போரூர் கோவிலுக்கு பஸ், கார், ரயில் வழியாக எளிதாகச் செல்லலாம். தினமும் காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை கோவில் திறந்தே இருக்கும். இவ்வாறு தெய்வீகமும் வரலாறும் அமைதியும் கலந்த திருப்போரூர் முருகன் கோவில் ஒரு முறை போனால் மறக்க முடியாத அனுபவம். முருகப்பெருமான் தந்த அருளால் அனைவருக்கும் அமைதி, ஆரோக்கியம், வளம் அனைத்தும் கிடைக்கட்டும்.